ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் போல் ஒரே மாதிரி டிஃபன் சாம்பார் செய்யாமல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிராமத்து சுவையில் செஞ்சலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு பவுலில் நாலு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த சமயம் நம்ம வந்து ஒரு பவுட்ரு ரெடி பண்ணலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை ஆற விட்டு ஒரு மிக்சி சாருக்கு சேர்த்துட்டு நல்லா பொடியாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போது ஊறின பருப்பு எடுத்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துட்டு இப்போது நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அது கூட தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து வச்சுட்டு இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கூடவே வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா செ வெங்காயம் செவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதும் அது கூட ஒரு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கொலைய வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா பொடி வாசனை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்ருங்க. வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த துவரம் பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்ருக்கும் போது நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச வெந்தயம் சீரக பொடியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.